பதினெட்டாம் படிகளே சரணமையப்பா. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. படி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. படி தொட்டு வந்தோம் சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான ஒன்று பதினெட்டாம் அடிமேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டிமலையம் அடக்கி வாழும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதானந்த சித்தனையனையப்பா சுவாமியே சரணமையப்பா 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 சரணமையப்பா.